வணக்கம் நண்பர்களே. திரு விஜய் tvk தலைவர் சொன்னபடி மதுரையில் 2.0 அரசியல் மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். அந்த மாநாட்டில் கூடிய கூட்டம் வரலாறு காணாத கூட்டம்னு எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுச்சு. அதே மாதிரி திரு விஜய் ஒரு கட்டடத்துக்குள்ளேயே அரசியல் நடத்துகிறாரு. அந்த கட்டடத்துக்குள்ளேயே தலைவர்களோட போட்டாவை வச்சு மாலையை போடுறாரு. மக்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு பயம், மக்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை அப்படிலாம் பேசுனாங்க. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நான் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போகிறேன்னு ஒரு ஷெடியூல் வெளியிட்டாருங்க. அந்த ஷெடியூலில் ஒவ்வொரு வாரத்துலேயும் சனிக்கிழமை 3 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போகிறதா திட்டம். அப்படி அவர் திட்டம் வெளியிட்டு இந்த தேதியில் திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே காவல்துறை அவருக்கு கட்டுப்பாடுகளை விதிச்சுது. உங்கள் கூட இத்தனை வாகனங்கள் தான் வரணும், அதே மாதிரி நிறைய பேனர்கள் இதெல்லாம் வைக்கக்கூடாது, கூட தொண்டர்கள் பைக்கில் நிறைய வரவிடக்கூடாது, இப்படிலாம் நிறைய கட்டுப்பாடுகள் போட்டாங்க. இந்த இடத்துல தான் பேசணும், அப்படி அந்த பேச கொடுத்த அந்த 10 நிமிஷம்தான் பேசணும், அதுக்கு முன்னாடி எங்கேயும் தலையை வெளியே காட்டக்கூடாது, இப்படி கடுமையான கட்டுப்பாடுகள். இது மாதிரி கட்டுப்பாடுகள் போடுறதுல திமுக எப்போவுமே ரொம்ப திறமையானவங்க தாங்க. இப்படி தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அவரும் மக்களை சந்திக்க சுற்றுப்பயணம் வரும்போது அவருக்கு கடுமையான கட்டுப்பாடுகள்லாம் போட்டாங்க. இதே மாதிரி தான் வாகனங்களை விடுறதே கிடையாது அடுத்த மாவட்டங்களுக்கு. அப்படியே போனாலும் காவல்துறையோட முழு அந்த அவங்களோட அதுக்கு சில கட்டுப்பாடுகள், வாகனங்கள் நம்பர் எல்லாம் எழுதி எத்தனை பேர் போகிறான், யார் என்ன, அவங்க ஆதார் முதற்கொண்டு வாங்கி இப்படி கடுமையாக நடந்துச்சு அன்னைக்கு. இன்றைக்கும் அதே சூழ்நிலை தாங்க. அப்போ இதுக்கு ஒரு வழி விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டார், அவங்க நீ இப்படித்தானே எனக்கு இவ்வளோ கட்டுப்பாடு. ஆனால் அவர் விஜய் அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னா திருச்சியில் ரோடு ஷோவே நடத்திட்டாருங்க. 5 கிலோ 8 கிலோமீட்டரை 6 மணி நேரமாக ஊர்ந்து போச்சு விஜயோட வாகனம். சுற்றி தொண்டர்கள் ஒரு நின்றுக்கிட்டாங்க. அவரோட வாகனம் போகிறதுக்கு வழியே விடலை. அந்த மாதிரி ஒரு ரோடு ஷோவே நடத்திட்டார். அப்படி அவர் போகும்போது பரிசு பொருட்களை கிறிஸ்மஸ் தாத்தா மாதிரி அள்ளி போட்டுக்கிட்டே போனாருங்க. ஒருத்தருக்கு சட்டை, ஒருத்தருக்கு கண்ணாடி, ஒருத்தருக்கு கிரிக்கெட்டு பேட்டு, இப்படி நிறைய பரிசு பொருட்களோடு வந்துட்டார் திருச்சிக்கு. அங்கே வந்து அவர் போய் பேசும்போது அவர் சொன்ன முதல் வார்த்தை, அதாவது திருச்சி வந்து அனைவருக்குமே திருப்பு முனையாக இருந்துச்சு. அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், அறிஞர் அண்ணாவுக்கும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் சரி, திருப்பு முனையை கொடுத்த இடம் இந்த திருச்சி. ஆகையால் தான் உங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தார். ஆனால் திட்டமிட்டபடி 3 மாவட்டம் போக முடியலை, 2 மாவட்டங்களுக்கு தான் போனார். அப்போ இப்போ என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, இனி ஒவ்வொரு சனிக்கிழமையும் 2 மாவட்டங்கள் மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், இது காவல்துறை ஒரு பக்கம் மக்களுக்கு டிராஃபிக் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் காவல்துறை வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் அந்த புரோட்டோக்காலை வந்து அவங்க பண்ணுறாங்க. ஆனால் திரு விஜய் அவர்கள் செஞ்ச அந்த ரோடு ஷோவில் பார்த்திங்கன்னா பெருமளவு மக்கள் பாதிக்கப்பட்டதாகவும் சொன்னாங்க. விமான நிலையத்துக்கு போக வேண்டியவங்க போக முடியலை, மருத்துவமனைக்கு போக வேண்டியவங்க போக முடியலை, வேலைக்கு போக வேண்டியவங்க போக முடியலை. ஏன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட காலையில் ஒரு 9:30க்கெல்லாம் அங்கே வந்துட்டார். அப்போ அவங்க கூட்டம் 6 மணி 5 மணிலேருந்தே அங்கே வந்து நிற்கிறாங்க விஜயோட தொண்டர்கள். அப்போ இதனால் இவ்வளவு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வச்சாங்க. அப்போ அதெல்லாம் மனசில் வச்சு அடுத்த சுற்றுப்பயணத்தை அதிகபட்சம் மாலை நேரத்தில் வைக்கிறதுக்கு திட்டம் வகுத்து கொடுக்கணும். யார்? tvk கட்சி தலைமை வந்து. ஏன்னா மாலை நேரத்தில் வந்து பெரிய பாதிப்பு வராதுங்க. காலை நேரத்தில் இதான் ஒரு அன்றாட வேலைக்கு போகிறவங்களே போக முடியலை அப்படிங்கிறப்ப அது ரொம்ப மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. நம்ம வந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் அரசியல் கட்சி தொடங்கி வந்திருக்கிறோம். மக்களோட ஆதரவு இருக்குன்னு காட்டியிருக்கிறாரு. அப்போ இது மாதிரி மக்கள் விரோத செயலாக இது மாறிடக்கூடாது. இந்த விஷயத்தில் tvk கட்சி முழுமையாக யோசித்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.